Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போவது கிழக்கு பார்த்த வீட்டு மனை, அருமையான வீட்டு மனையில் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், சேலம் அயோத்தியாப்பட்டினம் to நம்ம வாழப்பாடி செல்லும் வழியில் Tollgate அருகாமையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சூப்பரான வீட்டு மனைகள் பாருங்கள். எப்போவுமே 24 ஹவர்ஸு பிஸியான ரோடுங்க. அதே மாதிரி சென்னை நேஷ்னல் ஹைவே பைபாஸுக்கு வந்து அருகிலே இருக்குது. பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு ஒரு 50 அடி தொலைவில் இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. சூப்பரான லேண்டு பாருங்கள். இதெல்லாம் மெயின் ரோடு, ஹைவே ரோடு. இப்போ நம்ம லேண்டுக்கு போகிறத பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், ஜெயின் கார்டன்ஸு பாருங்கள். இது என்ட்ரன்ஸு, உள்ளார நுழைஞ்சிடுறோம். சூப்பரான லேண்டு, வீட்டு மனை, கிழக்கு பார்த்த வீட்டு மனைகள் பாருங்கள். இந்த உள்ளார இருந்து நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். அதே மாதிரி பார்த்தோம்னா பாருங்கள், வீட்டு மனை, கிழக்கு பார்த்த வீட்டு மனைகள் பாருங்கள். இந்த காலி இடம், முதல் லேண்டை விட்டு அடுத்த லேண்டு உள்ளார என்ட்ரன்ஸ் நுழைஞ்சிடும். நுழைஞ்ச லெஃப்ட் சைட்லேருந்து முதல் லேண்டை விட்டு அடுத்த லேண்டு பாருங்கள். இதுதான் விற்பனைக்குள்ள லேண்டுங்க. இந்த பக்கம் ஃபுல்லுமே எல்லாம் வீடுங்க எல்லாமே அப்பார்ட்மெண்ட் எல்லாம் வீடுங்க முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி பார்த்தோம்னா இதில் வந்து சேலம் காலேஜ் இருக்குது உள்ளாரியே. நல்லா ரீவேல்யூவான இடம். ரேட்டுன்னு வந்து பார்த்தா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட்டு வந்து 2500 சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு தான். இங்கே பக்கத்துலலாம் இப்போ போட்டதில் வந்து அம்பாள் இதிலெல்லாம் சரி அம்பாலெலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு 3500 4000 ஸ்கொயர் ஃபீட்டு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இன்னும் உள்ளார இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு Tollgateக்கு மிக மிக அருகிலே இருக்குங்க. என்ட்ரன்ஸே தான். நம்ம Tollgateக்கு ரீச் ஆகிற இடத்துல இதில் நம்ம லெஃப்ட்டு கட் ஆயிடுறோம். பாருங்கள், டோல் பாருங்கள் எவ்வளோ பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். அதே மாதிரி கிழக்கு மேற்கு வந்து பார்த்தீங்கன்னா 46 அடி இருக்குங்க. அதே மாதிரி வந்து வடக்கு தெற்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிழக்கு சைடில் வந்து 38 அடியும் மேற்கு சைடில் வந்து 41.5 அடியும் இருக்குங்க. மொத்தம் வந்து 1821 ஸ்கொயர் ஃபீட்டு இடம் இருக்குங்க. சூப்பரான லேண்டு பாருங்கள், அருமையான லேண்டு. இங்கே எல்லாமே ஏற்கனவே இதெல்லாம் போட்ட சைட்டுங்க, எல்லாம் கம்ப்ளீட்டாக எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இது வாங்கின வந்து ரீசேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் போட டைமில் வாங்கியிருக்காங்க, இப்போ கொடுக்குறதா சொல்லியிருக்காங்கங்க. அதனால் பாருங்கள், இந்த சைட்டு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா சூப்பரான லேண்டு. இன்றைக்கெல்லாம் இந்த ரேட்டெல்லாம் கிடையாது. பாருங்கள், சேலம் காலேஜ் சொன்னோம் இல்லைங்களா, பாருங்கள் உள்ளார நம்ம லேண்டு கடை முடிஞ்ச உடனே அடுத்தது பாருங்கள், இந்த இதில் தாண்டின உடனே காலேஜ் பக்கத்துலேயே இருக்குங்க. அதேமாதிரி பக்கத்தில் போகாமல் இது பாருங்கள், ஒரு ஓடை ஒன்று இருக்குங்க, நம்ம வடக்கு சைடில் இருக்குது. அதேமாதிரி பார்த்தா நம்ம வீடெல்லாம் கட்டிட்டோமோ அந்த சாக்கடை தண்ணி எல்லாமே வந்து பார்த்தோம்னா நம்ம அந்த இதுலேயே நம்ம வழியில் விட்டுடலாம். அதனால் வந்து நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சூப்பரான லேண்டுங்க. வேறு இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே என்னோடய நம்பரை கனெக்ட் பண்ணிட்டு நேரில் சைட்டை பார்த்துருங்க. பிடிச்சிருக்குன்னா நம்ம டைரெக்டாக ஓனர்ட்டே இருக்குது, உட்காந்து பேசுவோம். பையனை ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட்டு 2500 சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த ஏரியாவில் வந்து இந்த ரேட்டுக்கு வந்து வேறு எங்கேயுமே இடம் கிடையாதுங்க. எல்லாமே பார்த்தோம்னா 3500 ரூபாய்க்கு மேலே தான் ரேட்டு. இது ஒரு இந்த இடம் மட்டும்தான் 2500 ரூபாய் சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இடம் அவ்வளோ அருமையாக இருக்கும். போக்குவரத்துக்குலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. 24 ஹவர்ஸ் பஸ் வசதி உள்ள இடம். அழகாக நம்ம டோலில் போய் பஸ் ஏறிக்கலாம். அது மாதிரி எங்கேருந்து வந்தாலும் நம்ம டோலில் இறங்கிக்கலாம், டோலில் போய் ஏறிக்கலாம். வேறு மிஸ் பண்ணிடுறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thank friends.